ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் இந்த வீடியோவில் வந்து மைவி த்ரீ ஆட்ஸ் மாதிரி ஒரு ஆப்பை சூப்பராக கொண்டு வந்திருக்கேன். அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் மாதிரியே ஒன்று ஒரு ஆப் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறேனேன்னு யூஸ் பண்ண வேணாம். எனக்கு நான் வந்து ப்ரூஃபோடு காட்டுறேன். ஃப்ரீ என்ட்ரி தான், பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மூலமாகவும் நம்மளால் வந்து மணி ஏர்னிங் பண்ண முடியும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய நிறைய டாபிக் பற்றி நம்ம சேனலில் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனலை ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மூலமாக தான் நம்ம யூடியூப்பு வந்து கொஞ்சம் லென்த் ஆகிட்டே போகும். மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன் கே சப்ஸ்கிரைப் அடிக்க இன்னும் ஒரு ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் இருக்குது சம்திங். நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா, மணி ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா சீக்கிரம் நம்ம ஒன் கே அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் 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 பெருசாக்கிட்டே போவோம். நிறையா உங்களுக்கும் நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் சொல்கிறேன், தெரிஞ்சுப்பீங்க. சரி கைஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம மணி ஏர்னிங் பண்ணுறோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டு விதமாக இருக்குது. நம்ம பணம் கட்டி யூஸ் பண்ணுற மாதிரி, நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் மாதிரி முந்நூற்றறுபது ரூபா பேக்கேஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய இது வந்து என்ட்ரியே ஃப்ரீ. நம்ம ஓப்பனிங் மெம்பர் எப்படி நமக்கு ஃப்ரீயோ அது மாதிரி இதுலேயும் ஓப்பனிங் மெம்பர் ஃப்ரீ தான். எந்த ஒரு அமௌண்ட்டு கட்ட தேவையில்ல. ஒரு நாளைக்கு நாலு ரூபா, சாரி ஒரு வீடியோக்கு நாலு ரூபா, ரெண்டு வீடியோ ஒரு நாளைக்கு வரும். அந்த வீடியோ அதை வந்து வீடியோ பக்கத்து மூலமாக தான் எடுக்க போகிறோம். அது கடைசியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் வந்து நிறைய நிறைய மைவி த்ரீ ஆட்ஸ் ஒன்லி அதிகமாக எவ்வளவோ எத்தனை வீடியோ பார்த்தாலும் எத்தனை கான்செப்ட் எடுத்தாலும் நம்ம ஆப்பில் வந்து மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்பை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்ச அளவுக்கு அதை மட்டும்தான் போடுறோம். நாம் வந்து எப்பயுமே இந்த மாதிரி பணம் ஏர்ன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் எல்லா வழியும் தொலைவிட்டு இருக்கோம். தொலைவிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடியோ. நல்ல வீடியோ இல்லாமல் நல்ல யூடியூப் சேனல் இது. ஏன்னா மணி ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் இது வந்து நமக்கு ஒரு தொடக்கமாக நம்ம சேனல் இருக்குது அப்படின்ற போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இது மூலமாக வந்து நிறைய பேர் பலன் அடையிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச டவுட்டு, அவங்களுக்கு தெரியாத டவுட்டு, அப்புறம் இது பண்ணால் எப்படி இருக்கும், அது பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து சொல்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம சேனலில் வந்து நம்ம ரிப்ளை பண்ணுறது மூலமாக அவங்களும் பயனடைகிறாங்க. சரிங்களா? இது மூலமாக நம்ம சேனலும் கொஞ்சம் க்ரோத் ஆகிட்டு இருக்குது. இதே மாதிரி நான் சொல்ல போகணுன்னா நம்ம ஆப்பு வந்து நான் இப்போ சொல்ல போகிற ஆப் வந்து ஃப்ரீ என்ட்ரி தான். ஃப்ரீ என்ட்ரி மூலமாக நம்ம வந்து வீடியோ பார்க்கறது மூலமாக ரெண்டு வீடியோ பார்க்க முடியும். ரெண்டு வீடியோக்கும் நாலு ரூபா. நாலு ரூபாயில் டிஎஸ்ஜி என்னமோ சொல்லுவாங்க சம்திங், அது வந்து நாற்பது பைசா போயிட்டு மூ மூணு ரூபா அறுபது பைசா வரும். அந்த ஆப்போட நேம் வந்து நான் சொல்கிறேன். அந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லை, பட் நீங்கள் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க் கொடுத்து நீங்கள் இறக்கிக்கோங்க. இந்த ஆப்போட நேம் வந்து அமுத சுரப்பி அப்படின்ற ஒரு ஆப்பு தான். இந்த ஆப்பு வந்து ஃப்ரீ என்ட்ரி தான், எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். நான் சொல்லும் போது வித்ரா போடுங்க, அவசரப்பட்டு யாரும் இது பண்ணிடாதீங்க. இது வந்து ரெஃபர் பண்ணுறது மூலமாகவும் நம்மளால் அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். நீங்கள் வந்து வித்ரா போடாதீங்க. நான் வர வியாழக்கிழமை வித்ரா ஆப்ஷன் எனக்கு ஓப்பன் ஆகுது. வியாழக்கிழமை போட்டு மணி ஏர்னிங் வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல் தகவல் கண்டிப்பாக கொடுப்பேன். அப்போ வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பாருங்கள், இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஆக்டிவ் வாட்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நான் ரெடி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோ கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று ஓப்பன் ஆகும், சரிங்களா? இது வந்து நாலு நிமிஷத்துக்கு கரெக்டாக, சாரி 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 மூணு நிமிஷத்துக்கு ஓடும். கரெக்டாக மூணு நிமிஷத்துக்கு ஓடும். முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை வந்து வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி நம்ம இதில் கேட்பாங்களா myv three ads-இல். அதே மாதிரி நம்ம இந்த ச இந்த அமுத சுரப்பிலையும் இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வரும், சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் வரும். நம்ம எஸ்ஆர் நோ கொடுக்கறது தான், சரிங்களா? நம்ம வந்து ரெஃபரல் பண்ணுறது மூலமாகவே ஒரே நாள் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் நான் உங்களை வந்து எப்படி சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் ஃப்ரீ என்ட்ரி தான், சரிங்களா? ஃப்ரீ தான், ஒன்லி ஃப்ரீ, சரிங்களா? டவுட் இருக்கும், நான் எதுக்கும் நான் இது போட்டு நான் வியாழக்கிழமை வித்ட்ரா பண்ணி பார்க்குறேன். வந்துருச்சுன்னா அமௌண்ட் எடுத்துக்கலாம், இல்லாட்டி இந்த ஆப்பை தூக்கி குப்பையில் போட்டுற வேண்டியது தான். எனக்கு தெரிஞ்ச வரையும் இது நல்லா யூஸ் ஆகுதுன்னு ரெண்டு பேர் வித்ட்ரா எடுத்துட்டாங்க. எதுக்கும் நான் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும். இது ஒரு ஆப்ஷனாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்னா நீங்கள் அதுக்காண்டி கொஞ்சம் ஏர்ன் பண்ணுவீங்க. டக்குன்னு வந்துருச்சுன்னா நீங்களும் வித்ட்ரா போட்டுக்கலாம். சப்போஸ் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் எடுக்காமல் போனாலும் நம்ம இப்போ பண்ணுற ரெஃபரல் பண்ணுறது மூலமாக டக்குன்னு இப்பயும் எடுத்துக்கலாம் அமௌண்ட்டு.
ஹெவியான ஐட்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிட்டாக விற்கிறப்ப கம்மி ரேட்டுக்கு உங்களுக்கும் கிடைக்கும், நீங்களும் வந்து நல்ல ரேட்டு அதிக ரேட்டுக்கு விற்கலாம்.
அந்த ஒரு செகண்டில் நமக்கு அமௌண்ட்டு கிடைக்குதுல்ல, அது ஏன் நம்ம விடணும், அதுக்காக, சரிங்களா?
இந்த மாதிரி பியூர் காட்டனில் வரும்.
இந்த மாதிரி வந்து நிறைய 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 ஒரு ஆப்பை பற்றி சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
இதோட விலை பார்த்தீங்கன்னா எண்பது பாயிண்ட் வரும், ஒரு மீட்ரு வரும்.
உங்களோட விருப்பம் என்னென்னு மட்டும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
இதோட விலை நாற்பது ரூபா, ஒரு மீட்ரு வந்து ஐம்பது ரூபா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தாவும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா?
இந்த மாதிரி ரெண்டு ரேஞ்சில் வருங்க. இதுலேயே இன்னும் ஹெவியான ஐட்டமும் இருக்குங்க.
இந்த மாதிரி ப்ரோ ஒரு நாலு மூணு நிமிஷம் வீடியோ ஓடுறது மூலமாக நமக்கு வந்து ஒரு நாளைக்கு நாலு ரூபாய் கிடைக்குது ஒரு வீடியோக்கு.
இது எல்லாமே வந்து ரோல் பீஸ்லேருந்து கட் பண்ணி பிட்டாக வர்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஹெவியான ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். எண்பது பாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா வரும்.
ரெண்டு வீடியோக்குன்ற போது சம்திங் ஏழு ரூபா வந்துடுது.
ஒரு மீட்ரு பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா வரும்.
நம்ம myv three ads-இல் பிஎம் பேசிக் மெம்பராக இருந்தால் எவ்வளோ அமௌண்ட் வருமோ அந்த அமௌண்ட் இதில் வருது கரெக்டாக, சரிங்களா?
ஹெவியான ஐட்டங்க. இது எல்லாமே வந்து ரோல் பீஸ்லேருந்து கட் பண்ணி பிட்டாக வருது.
அதில் ஏழு ரூபாய், இதில் ஏழு ரூபா, பதினாலு ரூபா.
ஏன்னா வந்து சிங்கிளாக போயிட்டு ரோலாக கட் பண்ணிங்கன்னா ரேட் வந்து ஹெவியாக வரும்.
மாதம் இரநூத்தி இருபது ரூபான்னு வந்து நமக்கு இந்த ஆப்புங்க பார்க்கறது மூலமாக நமக்கு வந்து வாலெட்டில் ஏறிடுது.
இரநூத்தம்பது டு முந்நூறுரூவா ஒரு மீட்ரு போடலாம் மேட்சிங் சென்டரில். இந்த மாதிரி பிட்டாக வாங்கி வச்சு விற்கிறப்ப உங்களுக்கு ரேட் கம்மியாக வரும்.
இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஆப் இருக்குது, ஸ்டேட்டஸ் பார்க்கறது மூலமாக இருக்க ஆப்பு.
எழுபத்தி அஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு மீட்டரே எண்பத்தஞ்சு ரூபா தான்.
அந்த ஆப் வந்து சம்திங் எனக்கு இப்போ எடுக்க மாட்டுது.
அப்போ வந்து வெளியில் வாங்குறப்ப முந்நூறுரூவாங்கிறப்ப எவ்வளோ கம்மியாகுதுன்னு பாருங்கள்.
விவோ சாரி ஓப்போ மொபைலில் வந்து அதிகமாக எடுக்க மாட்டுது, இல்லை என் மொபைலில் மட்டும் எடுக்க மாட்டுதான்னு தெரில.
இதெல்லாம் வந்து ரோலில் கிடைக்கிற பீஸ். ரோலில் மட்டும்தான் மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் தருவாங்க.
அது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறது மூலமாக ஏர்ன் பண்ணுற ஒரு ஆப்பை பற்றி நான் ரிவ்யூ பண்ண போகிறேன்.
அதனால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஹெவியான ஐட்டம்லாம் வாங்கி வச்சு விற்கணுங்க. கஸ்டமர் அப்போ தான் நம்மளையும் தேடி வருவாங்க, ரெகுலராகவும் எடுக்க ஆரம்பிப்பாங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அடுத்து பார்த்தோம்னா டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் ஒவ்வொரு கட்டு பார்த்துடலாங்க. இதில் வந்து எண்பது பாயிண்ட் ஒரு மீட்டர் வரும்.
அதுக்கப்புறம் நம்ம சேனலில் எம்டி சார் பேசுகிறது எப்படின்னு சொல்லி மைவி த்ரீ அட்ஸில் எம்டி சார் எப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கோம்.
சில்க் காட்டன் ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபா.
கீழே கா லிங்க்கு கொடுக்குறேன், சேனல் பேர் கீழே அந்த லிங்க் வரும், அந்த லிங்கை தொட்டு உள்ளே போய் பாருங்கள் நம்ம சேனல் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி.
எண்பது பாயிண்ட் வந்து முப்பது ரூபா, ஒரு மீட்ரு முப்பத்தி அஞ்சு ரூபா வரும். இருபத்தஞ்சி பிட்டாக வரும், இருபத்தஞ்சி கலராக வந்துடும். சில்க் காட்டன் ரெகுலராக கிடைக்கும். அதில் டிசைன் பிட்டு பாருங்கள்.
இதுக்கு முன்னாடி மணி ஏர்னிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் கொஞ்சம் நம்ம சேனல் பார்த்து பலனடையட்டும்.
இது வந்து ஃபேன்சி டிசைன். இது விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா. இது ரேட்டெல்லாம் எங்கேயும் கிடைக்காது, நம்மகிட்ட தான் கிடைக்கும். முப்பத்தி நாலு ரூபா.
அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ வந்து இந்த அளவுக்கு தான் கொண்டு வரணும்னு நினச்சேன்.
அதில் டிசைனில் வந்து மிரர் ஒர்க்கோட வருங்க, நாற்பத்தி அஞ்சு ரூபா.
இந்த வீடியோ இந்த ஆப்பை இறக்குறது மூலமாக உங்களுக்கு ஒரு பயனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் விரும்பினேன்.
மிரர் ஒர்க்கில் ஹெவியாக வரும். இந்த மாதிரி வந்துடும் டிசைன்ஸு.
அதே மாதிரி நடந்துக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
இது வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரி கைஸ், இந்த மாதிரி மூணு நிமிஷம் ஆக போகுது. மூணு நிமிஷம் ஆன உடனே நமக்கு வந்து கேப்சா வந்துடும். சரிங்களா? கேப்சா வந்து ஒரு த்ரீ லெட்டர்ஸ் தான் வரும், ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கேட்பாங்கடா. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று கொடுத்தா உடனே வந்து நமக்கு வாலெட்டில் ஏறிடும் பாருங்களேன். கங்க்ராச்சுலேஷன், அவ்வளோதான். இதுதான் பேமெண்ட்டு. சரிங்களா? எந்த டைமிங்க்கு எந்த பேமெண்ட் ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் காட்டிடுவாங்க. அவ்வளோதான் கைஸ், இதுதான் இன்றைக்கோட வீடியோ. இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணிட்டு போங்க, லைக் பண்ணிட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். அதிகமாக லைக் பண்ணிட்டு போங்க, அப்போ தான் இன்னொருத்தங்களுக்கு ரெஃபர் ஆகும். சரி கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய் கைஸ், நல்லா இரு நல்லா இருங்க. ஆப் யூஸ் பண்ணி நல்லா இருங்க. Bye guys.